ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கிறேன். எல்லாருக்குமே விஸ்வகர்மா ஜெயந்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒடிசாவில் விஸ்வகர்மா பூஜை நடந்து நடக்குது. அதே மாதிரி நான் நேற்று வந்துட்டு தமிழ்நாட்டில் நடந்துச்சு. டேட் மாறி இருக்குது. பார்க்கலாம் பூஜை வந்து எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம். என்னம்மா? ம் போக ஃபோனில் வீடியோ எடுத்தால் போதும், உடனே ஃபோனை பிடுங்கிக்கிடுவான். அது மாதிரி தான் இங்கே. ம் ம் சரி வாங்க, வீடியோ எப்படி எப்படி நம்ம பூஜை பண்ணுறாங்கன்ட்டு. நம்ம வந்துட்டு விஸ்வகர்மா பூஜைக்கு வந்து என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து இங்கே வந்து ஸ்வீட் செஞ்சுருக்காங்க. இது என்னன்னு எனக்கு தெரியலை. மிச்சர் மாதிரி மிச்சர் மாதிரி தான் செஞ்சாங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்து பூந்தி, இனிப்பு பூந்தின்னு சொல்லுவாங்கள்ல, அது நம்ம ஊரில் இது இனிப்பு பூந்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது இங்கே எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியலை. அப்புறம் இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து கலர் கலர் பொடி போட்டதுனால இனி கலராக தெரியுது. இது இனிப்பு பூந்தி தான். இது வந்துட்டு அவல் வந்து சர்க்கரை அவல் சர்க்கரை மிக்ஸ் பண்ணி மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்காங்க. இது மேலே தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்துட்டு சாமி சாமி கும்பிட்றதுக்கு வந்து இது வந்து நம்ம வீட்டில் வண்டி பைக்கில் மாட்டுறதுக்கு மாலை. நம்ம இந்த ஊரில் வந்துட்டு மல்லிகைப்பூ மாலை, இந்த மாதிரி ரோசாப்பூ மாலையெல்லாம் இங்கே கிடைக்காது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பூவில் தான் மாலை கிடைக்கும். அதே மாதிரி இதுவும் இது வந்து பைக்குக்கு மாட்டுறதுக்கு. இது வந்து வயலில் ஒரு வண்டி ஓட்டுவாங்க, அந்த இதுக்கு அதுக்கு மாட்டுறதுக்கு. அப்புறம் அதே மாதிரி இந்த மாதிரி துணி கட்டுவாங்க துணி கட்டுவாங்க. அப்புறம் வந்து இது வந்து வளையல், வண்டியில் கட்டுவாங்க, இந்த மாதிரி வளையல் வச்சு கட்டுவாங்க. அப்புறம் என்ன இருக்குது? ஆ தேங்காய் பூ திருவ முடியாது. இது வந்து இது வந்து துண்டு. இது வந்து ஐயருக்கு கொடுப்பாங்க. ஐயருக்கு தான் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஐயர் வந்துட்டு வர்றதுக்கு லேட் ஆகுமா. ஐயர் வந்து ஹோமம் பண்ணுவாங்க வீட்டில். அப்புறம் இதெல்லாம் வந்து பூஜை பண்ணுவாங்க. அவங்க அவங்க வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் மா இலை, துளசி, அப்புறம் வந்து அருகம்புல், அவ்வளோதான் பூ இருக்குது. அப்புறம் இதை வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. பார்க்கலாம் எப்படி கும்பிட்றாங்கன்ட்டு. இது வந்துட்டு அவலுக்கு போடுறதுக்கு வந்து என்ன தேங்காய் துருவ விட்டுட்டாங்க. அதனால் தேங்காய் துருவிட்டு இருக்கிறேன்.
नमः वनस्पते रसदिव्यो गन्धद्या सुमनोहरमयानुविदोद्या धूर्पयो प्रतिगृह्यतां तेजोषिधामनामासि हिरण्यवानामनादृष्टं यजनः। ओम ज्ञानरूपाय नमो वैराग्याय नमः सुप्रकाश महादीप सर्वशक्तिमिरापः सवयाभ्यन्तर ज्योतिदीपयं प्रतिमुदितां तेजोषि विक्रमस्य धाम नामासि हिरण्यवानामनादृष्टे नमः। यमण्डल धूपादित दीपान्त प्रत्यात्मशरणं वीक्षणं प्रोक्षणं चैव ताडनं चैव गुण्ठन then मुद्रा महामुद्रा।
இங்கே பாருங்க, பூவா பாருங்க எப்படி உட்காந்துருக்கான்ட்டு. அவங்க தாத்தா மடியில தான் உட்காந்துருக்கான். புதுசாக யாராவது வீட்டுக்கு வந்தால் வந்துட்டு கொஞ்சம் பயப்படுவான், அவங்களே பார்த்துட்டே இருப்பான். புதுசாக யாருமே யாரும் வரக்கூடாதுக்கு. இப்படி வந்தால் பயந்துட்டு ஓடி வந்துடுவான். இப்போ மடியில் உட்காந்துட்டு பார்த்துட்டே இருக்கிறான், பயந்துட்டே இருப்பான் போல.
ஓம்
வாங்க, எங்க இருக்கிற அப்பாட்ட? இங்கே சுடு அவனுக்கு பூவாக்கு.
देवगणा पूजा मादाय
வாயில வச்சிருவான், அரிசி எடுத்து வாயில வச்சிருவான், பார்த்துக்கோ. வாங்க வாங்க வாங்க, வாயில வச்சிருவான்.
चन्दनस्य महापुण्य पवित्र पापनाश
எனக்கு
अरे बाबा चन्दनस्य महापुण्य पवित्र पापनाश महापदाह
ଶଙ୍ଖଟା କ'ଣ ହେଲା?
नमो ब्रह्मण्यदेवाय जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः।
ଶଙ୍ଖଟା କ'ଣ ହେଲା? ଶଙ୍ଖଟା
अच्युतकेशव विष्णु हर्षनार्दन नारायण नाम अभय पार्वती आकाश
இது வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த பூந்தியெல்லாம் இருந்ததில் மிக்சரு பூந்தி எல்லாமே இந்த அவலில் தேங்காய் போட்டு சர்க்கரை போட்டு எல்லாம் மிக்சியில் போட்டு அடித்து இதை வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நான் தனித்தனியாக வச்சுருப்பாங்கன்னு நினச்சேன். இது எல்லாம் ஒன்றா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதை
ମୁଁ ଗାଡ଼ି ନେଇକି ପଳେଇବି ସିଆଡ଼େ।
திங்கலாமா திங்கலாமா? இந்த கவரில் எல்லா எல்லாருக்கும் எடுத்து வைக்கிறாங்க. எல்லா வீட்டுக்கும் கொடுக்கணுமா இது, அதனால இந்த கவரில் போட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டு வரணும்.
କାକା ଯାଇ।
இந்த விஸ்வகர்ம பூஜைங்கிறது வந்துட்டு நம்ம ஊரில் எங்கள் உண்மையில எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரிலாம் அந்த பூஜையெல்லாம் பண்ணினது கிடையாது. நம்ம ஊரில் வந்துட்டு ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த ஆயுதம் அந்த மாதிரி வண்டி எல்லாமே இதை வச்சு தான் நம்ம வந்துட்டு சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி இங்கே வந்துட்டு வண்டி இது மாதிரி தான் சாமி கும்பிட்றாங்க. அந்த விஸ்வகர்மா பற்றி எனக்கு இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அவ்வளோதான், சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் வெளியில் வந்துட்டு வெளியில் வந்து ஒரு மோட்ரு இருக்குது, அங்கே போய் சாமி கும்பிட போகிறாங்க. அந்த மோட்ரு வந்துட்டு நம்ம வந்துட்டு தண்ணி யூஸ் பண்ணிக்கிற மோட்ரு தான் அது. அது வந்துட்டு லாஸ்ட்டாக பண்ணிக்கலான்ட்டு பண்ணுறாங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளவுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.